ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வந்திருக்கின்ற ஆனி அமாவாசை. இது சுக்கிர அமாவாசைன்னு கூட சொல்லலாம். இந்த அமாவாசையில நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அது பூஜை அறையில நீங்கள் சரியான முறையில வைக்கும் பொழுது கழுத்தை நெரிக்கின்ற கடன் கூட வாங்கணும். அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும், ஒரு சிறு பரிகாரமாக இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். செய்முறை விளக்கத்தோட பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசையினாலே ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த ஆனி மாசத்துல வருகின்ற அமாவாசை வெள்ளிக்கிழமையுடன் வந்திருக்கிறது இன்னமும் விசேஷம். நம்முடைய பண கஷ்டங்கள் தீர்வதற்கு நம்முடைய வீட்டுல எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மகாலட்சுமியை வழிபாடு செய்தாலே கடன் சுமை குறையும் அப்படின்றது ஐதீகம். அதுலேயும் முக்கியமா அமாவாசை அன்று மாலை நேரத்துல சில விஷயங்களை தவறாமல் பண்ணும் பொழுது நமக்கு கடன் சுமை தீரும். கடன் தீர இந்த ஆனி மாத அமாவாசையில் வாங்கக்கூடிய பொருள் என்ன, அமாவாசை திதி எப்பொழுது பிறக்கின்றது, அதை இப்ப நம்ம பார்த்துடலாம். வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி, அதாவது தமிழ் மாதத்தின் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில ஐந்து மணி ஏழு நிமிடத்திற்கே அமாவாசை திதி பிறக்கின்றது. இது மறுநாள் சனிக்கிழமை காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. அப்போ வெள்ளிக்கிழமை முழுவதும் பரிபூர்ணமாக முழு அமாவாசை இருக்கு. தவறாமல் நீங்கள் அந்த நாள் முழுவதும் வழிபாடு பண்ணலாம். அதாவது நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பீங்க, அது காலையிலிருந்தே நீங்க கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆறு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள நீங்க முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை தவறாமல் செஞ்சிடணும். அதாவது தர்ப்பண வழிபாட்டு முறை எல்லாமே நீங்க செய்துட்டு காக்கைக்கு சாதம் வைத்து நீங்களும் சாப்பாடு சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. முக்கியமா மாலை நேரத்துல, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல மகாலட்சுமிக்கும் குலதெய்வத்திற்கும் வழிபாடு செய்யக்கூடிய நேரம் மாலை ஆறு மணிக்கு மேல இந்த வழிபாட்டை நீங்க செய்ய தொடங்கலாம். கட்டாயம் நீங்க வாங்கக்கூடிய ஒரு பொருள் எதுனா அது மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு. இதை வாங்கிட்டு வந்து அப்படியே பூஜை அறையில வைக்காம நான் சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை மூலமாக நீங்க வைங்க. மகாலட்சுமிக்கு உரிய இந்த கல்லுப்பை நீங்க அமாவாசை காலையிலேயே வாங்கினாலும் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இது சனிக்கிழமை காலை வரைக்கும் இருக்கு, ஐந்து மணி வரைக்கும் இருக்கு. அமாவாசை விரதத்தை முடிச்சதுக்கு அப்புறம் கூட கல்லுப்பு பாக்கெட்டு வாங்கிட்டு வரலாம். மாலை நேரத்துல மகாலட்சுமியை நினைத்து வீட்டுல விளக்கேற்றி குலதெய்வத்தையும் மனதார நினைத்து ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு கண்ணாடி பவுலோ இல்ல மண் அகலோ அதுல இந்த கல்லுப்பை சிறிதளவு கொட்டிக்கோங்க. கொட்டி பூஜை அறையில வச்சிருங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பிரியாணி இலை எடுத்துக்கோங்க.
அதுல உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கோ அதுல எழுதிக்கோங்க. அந்த கடன் தொகை சீக்கிரமாக தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பேப்பர்லயும் எழுதலாம், பிரியாணி இலையிலையும் எழுதலாம். சீக்கிரமாக நமக்கு பலிதம் ஏற்படும். இதற்கப்புறமா உதாரணமா ஒரு ஒரு லட்சம் கடன் இருக்கு அப்படின்னா ஒரு லட்சம் கடன் சீக்கிரமாக அடைக்கணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. மகாலட்சுமியின் படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் மகாலட்சுமியின் பாதத்துல வச்சிருங்க. இந்த உப்பு மட்டும் நீங்க இந்த உப்பிற்கு மேல வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பேப்பர்ல எழுதுனீங்கன்னா அந்த உப்பை பேப்பர்ல போட்டு மடிச்சு மகாலட்சுமியின் பாதத்துல வச்சிருங்க. அந்த கிண்ணத்துக்கு மேலேயே வச்சிருக்கோங்க. பூஜை அறையில உட்கார்ந்து கடன் சுமை குறையணும்னு குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்க ஆரம்பிக்கும் இதன் மூலமாக. இதற்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா, அதாவது அமாவாசை இரவு நீங்க என்ன பண்ணணும், ஒன்பது மணிக்கு மேல ஒரு டம்ளர்ல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. நீங்க இந்த மாதிரி பேப்பர்ல மடிச்சு வச்சிருக்கிற உப்பை எடுத்து அந்த தண்ணீர்ல போட்டு உங்களுடைய கைகளாலேயே கரைச்சிடுங்க. இதே போல என்னுடைய கடன் சுமையும் கரைந்து போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒன்பது மணிக்கு மேல கரைச்சி விடுங்க. ஒன்பது மணிக்குள்ள கரைக்க கூடாது. ஒன்பது மணிக்கு மேல எந்த நேரம் வேணாலும் கரைக்கலாம். நீங்க பேப்பர்ல மடிச்சு வச்சிருக்கிற அந்த கல்லுப்பு பிரியாணி இலையில எழுதிருக்கீங்கன்னா அந்த இலைக்கு மேல சிறிதளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அந்த கல்லுப்பு எடுத்துட்டு வந்து நீங்க கரைச்சிக்கலாம். இப்படி நீங்க கரைக்கும் பொழுது உங்களுடைய மனசுல என்னுடைய கடன் கரைந்துட்டுது அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு எளிமையான பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். பூஜை அறையில இருக்கிற கல்லுப்பை எடுத்து நீங்க தினமும் சமையலுக்கு பயன்படுத்துவீங்கல்ல, அந்த உப்புடன் கலந்து பயன்படுத்திக்கோங்க. எந்த தவறும் கிடையாது. இதை நீங்க தினமும் எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு பண வரவு ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில கழுத்தை நெரிக்கின்ற கடன் தொல்லை கூட காணாமல் போகும். தவறாமல் வருகின்ற இந்த சித்திரை அமாவாசை தினத்துல கடன் சுமை குறைவதற்கு, பணவரவு அதிகரிப்பதற்காக செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரங்கள்ல இது ஒன்றுங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. கல்லுப்பை மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள இருக்கிற நேரத்துல வாங்கிக்கோங்க. இது வந்து ரொம்பவும் ஒரு நல்ல நேரம். வெள்ளிக்கிழமையில இதை நீங்க செய்யும் பொழுது மாலை நேரத்துல ஒரு நெய் தீபம் ஏத்துங்க, வாசனையான மலர்கள் வைங்க, நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு கழுத்தை நெரிக்கின்ற கடன் இருந்தாலும் காணாமல் போகும். இதன் மூலமாக செல்வ செழிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். வெத்தலை பாக்கு தாம்பூலம் ரெடி பண்ணி பூஜை அறையில வைத்து அம்பாளை வழிபாடு பண்ணுங்க இன்றைய தினத்துல.
யாருக்காவது தானம் கொடுங்க. அதாவது உணவு தானம், தண்ணீர் தானம், வஸ்திர தானம் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினத்துல தானம் தவறாமல் பண்ணணும். இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற அமாவாசை அம்மன் வழிபாடு செய்வதற்கும் நம்முடைய கடன் தொல்லைகள் காணாமல் போவதற்கும் உண்டான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. அனைவரும் இதை தவறாமல் செய்து பயனடைய வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி செய்ய வேண்டும், தினமும் எப்படி விளக்கு ஏற்ற வேண்டும், அடங்காத பிள்ளைகளையும் அடக்கக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாட்டு முறை என்ன, வீட்டில் துடைப்பம் வைக்கின்ற சரியான திசை என்ன, எப்படி வைக்க வேண்டும், தூங்கும் போது நம்முடைய படுக்கை அறையில இருக்கக்கூடாத சில பொருட்கள் என்ன, இதன் மூலமாக நமக்கு என்ன ஏற்படும், காலையில் எழுந்தவுடன் பெண்கள் கையினால் இந்த ஒரு பொருளை தொடக்கூடாது, தொட்டால் நமக்கு தரித்திரம் ஏற்படும், அந்த ஒரு பொருள் என்ன, இதை பற்றி எல்லாமே theiveega ennangal சேனல்ல பதிவுகள் இருக்கு. அந்த பதிவுகளை பார்த்து நீங்கள் பயன்பெற வேண்டும். ஒவ்வொரு பதிவும் உங்களுடைய வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன். இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்துல பெல் பட்டன் இருக்கு. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.